விஜய் பிளான் போட்ட மாதிரியே அந்த பசுபதியோடைய பையன் வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்காரு. வந்து காரில் போய் பிக்கப் பண்ணுற மாதிரி போய் காரில் பிக்கப் பண்ணுறாங்க. அப்பாவா அமுச்சு விட்டாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் உங்கள் அப்பா தான் அமுச்சு விட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. போய் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்துட்டு நிவினியும் குமரவேலையும் நடுவில் வந்து குமரனையும் வந்து ஏற்றுறாங்க. இதாருங்க இதாருன்னே தெரியல, இவங்களெல்லாம் எதுக்குங்க ஏற்றிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு தம்பி, எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது, உங்களை அப்படியே வரப்போ பிக்கப் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா கூட வேலை செய்கிற ஆளுங்க மாதிரியே நீங்களாம் தெரியலையே, பார்க்குறக்கு வேறு மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்க்குறக்கு உங்கள் அப்பாவோட நல்லவங்களா நாங்கள் தெரியுறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிறதும் சரியில்லை, இரு எங்கள் அப்பா கால் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்கிறப்போ ஃபோனை பிடிங்கி வச்சிடறாரு குமரன். அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, அவனுடைய வாயெல்லாம் பொத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. கையை கட்டி வாயெல்லாம் அடைச்சிடுறாங்க. அடைச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பாலடைஞ்ச பங்களாவுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணெல்லாம் வர கட்டியும் கண்ணெல்லாம் கட்டி தான் கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் கண்ணை கழட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் கத்திக்கிட்டே இருக்காப்புல, சத்தமே வராமல் ஒரு மாதிரி அசை பண்ணிகிட்டே இருக்காப்புல. இங்கே பாரு, வாயை இப்போ ஓப்பன் பண்ணி விடுவேன், சாப்பிட்ற மட்டும் சாப்பிட்டுக்கோ, மற்றபடி ஏதாவது சத்தம் போட்டேன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க என்னையெல்லாம் இப்படி கொண்டு கூட்டு வந்து இப்படி இது பண்ணுறீங்க, பணத்துக்காகவா? எங்கள் அப்பாட்ட பணம் இருக்குது, அதுக்காக வந்துட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே பணம் கொண்டு வந்து கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி உனக்கு பணத்துக்காகலாம் நாங்கள்லாம் கடத்தலை, வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் கடத்திருக்கோம், நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அவனுடைய வாயை மறுபடியும் க்ளோஸ் பண்ணு, மறுபடியும் சத்தம் போட்டே இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. வாயை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்து பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு உன் பையன் வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் யாராக இருந்தால் என்னய்யா, உன் பையன் வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பையன் வீட்டுக்கு வந்தால் என்ன, வராட்டி இருந்தா என்ன, நீ யார் என்னன்னே தெரியாது, நீ வாட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு பையன் வீட்டுக்கு வந்துட்டானா நீ வாட்டு கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா காரணமாக தான் என்னுடைய குரல் இன்னமா உனக்கு தெரியல, அந்த அளவுக்கு உனக்கு துருவிட்டு போச்சு, பயமே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் சூதானிக்கிறார் விஜய்னு சொல்லிட்டு, என்னடா விஜய் நீயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன என் பையனை கடத்தி வச்சிருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் பையனை நான் எதுக்கு கடத்த போகிறேன், உன் பையன் அங்கே இருக்கிறானா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் அவன் வந்துட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறான், உனக்கு என்ன அதில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா, வந்ததுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. 2-3 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, காணவே காணா. ராகவுக்கு மறுபடியும் வந்து கால் பண்ணி பார்க்குறாரு பசுபதி. அப்போ வந்து பையன் எடுக்க ஃபோன் எடுக்கலைங்காட்டி ஐயோ பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பதட்டமாக இருந்துட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு ராகினி வராங்க. ஏன்ப்பா என்னப்பா ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா இந்த விஜய்க்கு வந்து கால் பண்ணா பையன் வீட்டுக்கு வந்துட்டானான்னு கேட்குறான், அப்போவே எனக்கு சூதானிச்சிருந்துருக்கணும், பையனை காணானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா தம்பி ராகவ காணாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் பதறாங்க. நீ வெயிட் பண்ணு, கொஞ்சம் அமைதியா இரு, நம்மளை வந்துட்டு ஏதோ பிளான் பண்ணி தான் ஏதோ பண்ணியிருக்கிறான், ஒரு நிமிஷம் இரு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண என்ன பசுபதி உன் பையன் என்ன வரலையா வீட்டுக்கு, நானும் பார்த்தா 1 மணி நேரத்தில் கூப்பிடுவேன்னு பார்த்தா, ஆனால் உன் பையன் மேலே ரொம்ப நம்பிக்கை, 3 மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வேணுமா, நீ தாண்டா வேணும், நீ வரையாடா, நான் சொல்கிற இடத்துக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தலைமறைவாக எத்தனை நாள் தான் இருந்துட முடியும், வந்துரு ஒழுங்கு மரியாதையா, உனக்கு உன் பையன் முக்கியமா இல்லை வந்துட்டு எங்கள் அத்தையோட வீடு முக்கியமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ இதுக்கு தான் வந்து என் பையனை கடத்திருக்கேன், நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. போய் கொடுப்போ, நீ கொடுத்தீன்னா அதுக்கப்புறம் உன் பையன் எங்கள் உயிரோட உனக்கு இருக்க மாட்டான், பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன வேணால் பண்ணுவேன், துணிஞ்சு வந்தானே உனக்கு தெரியும்ல, ஏன்னா நான் வந்து காவேரிக்காக வந்துட்டு வீடெல்லாம் கூட விட்டுட்டு போனவன், காசு பணத்துக்குலாம் நான் ஆசைப்படுறவன் கிடையாது. இங்கே பாரு, என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன்னா இல்லையோ, ஆனால் உன்னையும் மட்டும் நிம்மதியாக விட மாட்டேன், உன் பையனை அழிச்சிட்டு உன்னையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு ஒரே வெட்டியாக போயிடுவோம் பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நீ வந்து ஃபீல் பண்ணுற கூட நீ இருக்காமல் போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ ஏதாவது நான் சொல்கிறத கேட்காம உன் பொண்ணு சொன்னான்னு சொல்லிட்டு ஏதாவது குறுக்கு வேலை பண்ணினா அதுக்கப்புறம் உன் பையனோட உயிருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பதறி போய் பசுபதி, ஐயோ டே டே அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத, உனக்கு என்ன அந்த வீட்டு டாக்குமெண்ட் தானே, அதை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன். அது மட்டும் கிடையாது, எங்கள் மாமாட்ட ஏதோ சைன் வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதோ வெட்டு பேப்பர் வச்சிருந்தியல்ல அது, அதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த தோட்டத்தோடைய பத்திரம் எல்லாத்தையும் சேர்த்து எங்கள் அத்தையோட சம்மந்தப்பட்ட வீட்டு சம்மந்தப்பட்ட அத்தனையும் கொண்டு வந்துடுறேன், இல்லைன்னா வச்சுக்கோ அதுக்கப்புறம் உன் பையனை நீ பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இன்னும் 10 நிமிஷத்தில் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் ஃபைலில் எடுத்து வச்சதுக்கப்புறம் 10 நிமிஷத்தில் பசுபதி கால் பண்ணுறாங்க. ஏடா 10 நிமிஷம்னு சொன்னால் 5 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வச்சுட்ட போல இருக்குது, பரவாயில்ல எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, ஓகேவா, சரி நான் சொல்கிற இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு இடத்தையும் சொல்கிறாங்க. நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ வந்து பசுபதி கிளம்புறது வேகமாக இந்த டாக்குமெண்ட்டில் எடுத்துகிட்டு கிளம்புறத பார்த்துட்டு ராகினி கேட்குறாங்க, எங்கப்பா போகிற இந்த டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேறம்மா, பையன் தான் நமக்கு முக்கியம், பையனை வேணும்னா இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தா தான் விடுவேன்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா நீ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பின்னாடி போலீஸை கூப்பிட்டு போயிருப்பா, கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேறம்மா ஏதாவது பண்ணினா அவன் அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பான், இதென்ன பழைய சினிமா மாதிரி என்ன நினைக்கிறியா, போய் இந்த டாக்குமெண்ட் கொடுத்தா பையன் கொடுக்குறது பையன் மட்டும் கொடுக்குறதுக்குன்னு வேறு ஏதாவது அவன் ஐடியா பண்ணி வச்சிருப்பானா இருக்கும், போனால் தான் தெரியும், நீ வேற கொஞ்சம் அமைதியாக இரு, அவன் சொல்கிறப்பயே சொன்னான் உன் பொண்ணு பேச்சை கேட்டு ஏதாவது பண்ணினா அதுக்கப்புறம் உன் பையனை பார்க்க முடியாதுன்னு வேறு சொல்லியிருக்கான், நீ வேற கொஞ்சம் அமைதியாக இரு, நம்ம இந்த வீட்டை வாங்குறது இல்லை அவங்களோட வீட்டை நான் இடத்த வாங்குறதெல்லாம் மறுபடியும் வேறு ஏதாவது ஐடியா பண்ணி அவங்ககிட்ட இருந்து மறுபடியும் பிடுங்கிக்கலாம், பார்த்துக்கலாம் விடு, பையன் தான் ரொம்ப முக்கியம், ராகவ் தான் ரொம்ப முக்கியம், நான் போய் பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு எங்கடா இருக்க, நான் வந்துட்டேன் நீ சொன்ன பில்டிங்க்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மேலே வான்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலே வராங்க. மேலே வந்து அங்கே ஒரு டேபிள் இருக்கும் பாரு, அங்கே டாக்குமெண்ட் எல்லாம் வெய்யின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்டையும் வைக்கிறாங்க. டேய் நீ சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்லாம் வச்சுட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் வச்சுட்டியா, அப்போ கீழே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பையன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான், நீ காருக்கு போகிறதுக்குள்ளே நீ கீழே போ அப்படின்னு சொல்கிறாங்க. கீழேயும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே வந்துட்டு விஜய் அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காரு. செக் பண்ணது மட்டும் இல்லாமல் நிவின்ட்டு அதை கொடுத்துட்டு இதை பத்திரமா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே போகிறாரு. கீழே போய் காரில் ஏறினதுக்கப்புறம் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. டேய் விஜய் எங்கடா என் பையன் எங்கடா காரில் ஏறதுக்குள்ளே வந்துருவான்னு சொல்லி சொன்னீங்களே எங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரில் தானே ஏறி இருக்க, வெயிட் பண்ணு வருவான், வெயிட் பண்ணு, எங்களையெல்லாம் எத்தனை சுத்தலில் விட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, வாக்கு வாக்காக இருக்கணும், நான் சொன்ன மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டேன், நீயும் அப்போ வந்து சொன்ன மாதிரி ஒழுங்கு மரியாதை என் பையனை விடணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ அப்படி பேச வரையா நீ, அப்படின்னு வந்து சுத்தமாக இருக்கணும் வாக்கெல்லாம், கரெக்டு தானே அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ எங்கே பாரு என் பையனுடைய விஷயத்தில் ஏதாவது நீ வந்து இது பண்ணினா அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மட்டும் என்ன நீ மனுஷனாவே இருந்துட்டு இருக்கிற, ஏன்னா பசுபதி தெரியாமல் தான் நான் கேட்குறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே கிட்ட நேருக்க வந்துடுறாங்க. வந்தோன்னே இறங்கடா வண்டியிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எங்கடா என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன் பையன் தானே வந்துருவான், கவலையப்படாத, ஆனால் வந்துட்டு நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு உனக்கு எனக்கு எந்த ஒரு பேச்சும் கிடையாது, இப்போவே நீயே வந்து மாமியார் வீட்டில் போய் ஓசு சோறு சாப்பிட்டுருக்க, உங்கள்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நான் என் மாமியார் வீட்டில் போய் ஓ சோறு சாப்பிட்டேன்னு நீ பார்த்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சொத்து வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு விட்டுட்டு போனான் தானே நீ ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக வளர்த்த தாத்தாவும் பாட்டியை விட உனக்கு அந்த காவேரி முக்கியமாக போயிட்டான்னு விட்டுட்டு போயிட்டே தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு என் பர்சனல் பற்றி ஏதாவது பேசினா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
உன் பர்சனல் பற்றி நான் பேசுகிறதெல்லாம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு என் பையனை விடு, அது நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன், நான் எதுக்கு உன்னை பற்றி பேசிகிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் உனக்கு அந்த திமிரு அடங்கலையில, நான் இப்போ ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் பையன் பீஸ் பீஸாக தான் உனக்கு கிடைப்பான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. டே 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 அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பையனை அனுப்புடா, ஏதாவது தப்பாக பேசினா நீ நினச்சினா மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ மன்னிப்பு, இப்போ தான் உன் வாழ்க்கையில் உன் வாயிலேருந்து மன்னிப்புன்னு வருது, எங்கே உன் பொண்ணு கூட ஏசு கூட்டிக்கிட்டு சுற்றுவியே எங்கே வ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ அவளை பற்றியில் எதுக்குடா நீ கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவளை தொட்டால் உனக்கு அப்படியே வந்துட்டு கோவம் பிச்சுக்கிட்டு வருமே, அதான் பார்த்தேன் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் என் பொண்ணை பற்றியெல்லாம் இழுக்காத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இனிமேல் வந்து என் அத்தை விஷயத்துலையோ என் காவேரி விஷயத்துலையோ காவேரி சம்மந்தப்பட்ட வீட்டில் யாராவது விஷயத்துல எதையோ தலையிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, புரிஞ்சுதா? அது நான் பார்த்துட்டு சும்மாலாம் இருந்துட்டு இருக்க மாட்டேன், புரிஞ்சுதா? முன்னாடி இருந்ததில் வேற, இப்போ நீ ஏதாவது பண்ணினா 1க்கு 10 மடங்காக உனக்கு திரும்ப வந்து கிடைச்சிரும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா என் பையனை விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கால் பண்ணி குமரன்ட்ட அவனை அவுத்து விட்றா வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவுத்து விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கையில் காயத்தோடு வராரு. என்னடா ஆச்சு என் பையனுக்கு, என்னடா பண்ண என் பையனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் பையனுக்கு தெரியாமல் கீழே அவனே விழுந்துட்டான், நான் இல்லை எதுவும் அடிக்கவே இல்லை, கூட்டிகிட்டு போ, அதான் ஒரு உசுரோட கொடுத்து விட்டுட்டுன்னு இல்லை, அப்புறம் என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அமிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பசுபதியும் பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. கையில் டாக்குமெண்ட் எடுத்து பார்க்குறாங்க. ஃபுல்லாகவே நல்லா கரெக்டாக இருக்குது. நிவின்ட்ட காமிச்சிட்டு இங்கே பாரு சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, எங்களுக்கு கூட இந்த ஐடியா தோணல, எப்படியோ வந்து கேஸு கோர்ட்டுன்னு போய் தான் நம்ம வந்து பத்திரத்தையெல்லாம் வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் பரவாயில்லைங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பற்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இவன் நல்லவங்ககிட்ட தான் நம்ம நேர்மையாக போய் எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போகணும், ஆனால் இது மாதிரி கேடு கட்டவங்ககிட்ட நம்ம வந்துட்டு இப்படி தானே போய் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு எப்படியோ விஜய் நமக்கு டாக்குமெண்ட்னு கிடச்சிருச்சு, அத்தை கொண்டு போய் சர்ப்ரைஸாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னு வந்துட்டு 3 பேரும் சேர்ந்து அத்தை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சத்தமாக கோரஸாக கூப்பிட்றாங்க. என்ன இப்படி சத்தமாக நீ அத்தைன்னு யாரோ கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கிச்சன்லேருந்து வெளில வராங்க சாரதா. என்னாச்சுங்க மாப்பிள்ள, 3 பேர் ஒன்றா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி, கங்கா, யமுனா 3 பேருமே வராங்க. 3 பேருமே பார்த்துட்டு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு 3 பேரும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிறாங்க. அத்தா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப பாட்டி வந்துட்டு என்ன பேரனுங்களா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தைக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து கையிலேருந்து அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே என்னது அப்படிங்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க டாக்குமெண்ட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே வீட்டு பத்திரம், இடத்து பத்திரம் எல்லாமே இதில் இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்துட்டு சாரதானால வந்து சந்தோஷத்தில் கண்ணில் தண்ணியே வந்துடுது. எப்படி இதெல்லாம் கிடச்சிது, எப்படி அவனே கொடுத்துட்டானா? ஆமாம் போங்கத்த, அவன் அப்படியே அவ்வளோ நல்லவனா அவனே கொடுக்குறதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிளான் பண்ணோம், கடைசியில் அந்த பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு உங்கள் வீடு திரும்ப வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. முள்ள முள்ளால் தானே எடுத்தாகணும், இது மாதிரி கிறுக்குங்கிட்டையெல்லாம் நம்ம வந்து அவன் வெளியில் போய் தானே நம்ம வந்துட்டு இந்த பத்திரத்தை வாங்கிட்டு வர முடியும். அதை விட்டுட்டு கோர்ட்டு கேஸுன்னு போய் இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்கிற காரியமா? இப்போ கோர்ட்டு கேஸுக்கு போனால் என்ன, அதான் காவேரிக்கு குழந்த பிறந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் வந்துட்டு பாட்டி ஆகிற வரைக்கும் கேஸ் போயிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியோ வந்து கிடச்சிருச்சே, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, வேறு யாரும் காரணம் இல்லை, இந்த விஜய் தான் காரணம், விஜய் தான் இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கங்காவுக்கு செம கோவம் வருது. அப்போ வந்து யமுனாட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார்த்தியா எங்கள் வீட்டுக்காரர் எப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு, உன் வீட்டுக்காரனு என் வீட்டுக்காரனுக்கு புத்தியே இல்லை, அது என்னமோ வந்துட்டு விஜய் என்னமோ ஆகாயத்துலேருந்து குளிச்ச மாதிரி விஜய் விஜய் விஜய்னு தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்ம அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னா இவங்க அதுக்கு மேலே பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பேசுனது மட்டும் இல்லாமல் கங்கா வந்துட்டு ஏங்க உள்ளே வாங்க குமரன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவள் வந்து அப்போவே புரிஞ்சிருது காவேரிக்கு, அவங்களுக்கு நம்ம விஜயை பற்றி பேசணுன்னா பிடிக்கல போல இருக்குது, அப்படியே கடுப்பில் போகுதாங்க அக்கா பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உள்ளே போகிறாங்க. விஜய் ரொம்ப பரவாயில்லைங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பேராண்டி உண்மையாலுமே நீ சூப்பர் கெத்து தான் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்க, நீங்களும் எங்கள் ட்ரெண்டுக்கு வந்துட்டீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ கெத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை மாப்பிள்ளைன்னா கூப்பிடாதீங்க, மகன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்ப்பா நீ என் மகன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.